ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான பாரம்பரியமான கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்துக்கிறோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற மணல்லாம் போயிடும். அதை நல்லா வடிய வச்சுட்டு ஒரு தட்டில் ஒரு வெள்ளை துணியை வச்சு நம்ம காய வச்சுக்கலாங்க. காய்ந்த உடனே நம்ம அதை வறுத்துக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி கருப்பு உளுந்தில் என்னென்ன விட்டமின்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அயன் எல்லாமே இருக்குங்க. இந்த இரும்பு சத்து வந்து நமக்கு இரத்த சோகையை விரைவில் தீக்குங்க. அதனால் அதை குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த கருப்பு உளுந்தை நம்ம ஒரு ரெசிப்பியாக எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் ஸ்வீட்டான ரெசிபி தான். நமக்கு விருப்பமான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பால், ஒரு ஐந்தாறு பொருட்கள் தாங்க நமக்கு தேவை. கருப்பு உளுந்து, பச்சரிசி, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, பால் தாங்க தேவை. பாருங்கள், இது உடலில் எலும்புகளுக்கு பலத்தை தருதுங்க. மூட்டுக்களின் வலிமை அதிகரிக்கிறது. கருப்பு உளுந்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால நமக்கு உடலின் சர்க்கரை அளவை மிதமான அளவில் வைக்குதுங்க. அப்படிப்பட்ட அரிய வகை சிம்பிளான ரெசிபி தாங்க இது. கருப்பு உளுந்தை வறுத்துக்கணுங்க. நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி அரிசியும் ஏலக்காயும் வறுத்து கொட்டிக்கிறோங்க. நம்ம வறுத்து கொஞ்சமாக ஆறின உடனே சின்ன மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு கிலோ அளவுக்கு செய்தீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. ஒரு கிலோவுக்கு கால் கிலோ இல்லை முந்நூறு கிராம் பச்சரிசி போட்டுக்கோங்க. வறுத்து ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும் வறுக்கிறப்பவே. நல்லா இரும்பு கடாயில் சூப்பராக வறுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு உளுந்து எடுத்து நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுச்சுன்னா வறுப்பட்டுருதுன்னு அர்த்தம். ரொம்ப தீச்சிட வேணாம், நமக்கு கஞ்சி ஒரு மாதிரி குடிக்க கஷ்டமாக இருக்கும். கஞ்சி வைக்கிறதுக்கு நம்ம இந்த பவுடரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாத கலக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கொதி வர்ற பக்கத்தில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்க கஞ்சி ப பவுடரை அதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்குங்க. பொங்காத அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா காஞ்சி வெந்து வர்றப்ப கூழ் மாதிரி கொதி வரும். அந்த டைமுக்கு நம்ம அதில் பாலை ஊற்றி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஆறின உடனே குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப நல்ல சத்தான ஆகாரங்க. இந்த பவுட்ரு நம்ம பொடி பண்ணி கொஞ்சம் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா காலையில் ஒரு ஒரு வேளையும் ஈவினிங் ஒரு வேளையும் குடிச்சிக்கலாங்க. நமக்கு நிறைய காஃபி டீ குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் ஆகும். நல்ல வாசனை, பட் நமக்கு இழு எலும்புகளுக்கெல்லாம் வலிமையும் தர்றது. பலன்கள் அதிகம் உள்ள கருப்பு உளுந்து நம்ம தோலோடு சேர்த்துக்கிறோம். நம்ம இட்லி தோசைலாம் நம்ம வாஷ் பண்ணிடுறோம், அந்த தோல் போயிடுது. ஆனால் இது போல் கஞ்சி, இந்த மாவை வச்சு உருண்டை அதெல்லாம் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு உளுந்து உருண்டெல்லாம் செய்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு கப் அளவுக்கு மெஷர் பண்ணி தண்ணி ஊற்றிக்கிறேங்க ஒரு பாத்திரத்தில்.
இதில் தாங்க நம்ம கஞ்சி வைக்க போகிறோம். கொஞ்சமாக முதல்ல வச்சு ஒரு ஆஃப் கிளாஸ் கொடுங்க. அப்போ தான் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நிறையா கொடுக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தாங்கன்னா அவங்களே கேட்பாங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து இது உளுந்துன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் வாசனை வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நாட்டு சர்க்கரை மோஸ்ட்லி சேர்த்துக்கோங்க, இல்லை வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெள்ளை சுகர் வேணாம், ஏன்னா ரொம்ப பிடிக்கலன்ற பட்சத்தில் சேர்த்துக்கலாங்க. இதோட கலரே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் அந்த மாரியம்மன் கோவிலெல்லாம் ஈவினிங்கில் கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அந்த வாசனை வருதுங்க. இதை நம்ம நல்லா ஒரு பவுலில் ஆற வச்சுட்டோம். இப்போ டம்ளரில் மாற்றி நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இதை குடித்தா நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு நாள் ரெகுலராக இதே போல் உளுந்து கஞ்சி வச்சு கொடுங்க. பொடி பண்ணி வச்சுக்கிட்டால் வேலையே இல்லை. ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது ஊற்றுறப்பவே. இது நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இதே போல் நீங்களும் உளுந்து வாங்கி நல்லா கழுவி வெயிலில் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கஞ்சியை வச்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.